மன்னார் மறை மாவட்டத்தின் பரப்பு கடந்தான் திருத்தலத்திலிருந்து திருவிவிலிய சிலுவை பாதை வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கல்வாரி பாதையில் நிலை எட்டு. ஜேசுவும் சிரேனூர் சீமோனும். மாற்கு நற்செய்தி அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தை இருபத்தி ஒன்று. அப்பொழுது அலெக்சாந்தர், ரூபு ஆகியோரின் தந்தையான சீரேன் ஊரை சேர்ந்த சீமோன் என்பவர் வயல்வெளியிலிருந்து வந்து கொண்டிருந்தார். படை வீரர்கள் இயேசுவின் சிலுவையை சுமக்கும்படி அவரை கட்டாயப்படுத்தினார்கள். சிந்திப்போம். கல்வாரி நாயகன் இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரி, சென்ற இடமெல்லாம் நன்மையே செய்து கொண்டு சென்றார் நம் ஆண்டவர் இயேசு. பார்வையற்றோர் பார்க்கவும், பேச்சற்றோர் பேசவும், செவிடர் கேட்கவும் என்று அவருடைய நன்மைத்தனங்கள் ஏராளமானது. மனிதன் தனித்து வாழ முடியாது, அவர் சமூக பிராணியாக கூடி வாழ வேண்டும் என்று விரும்பிய இயேசு, ஒவ்வொருவரும் அடுத்தவருக்கு உதவி செய்து வாழுங்கள் என்று பாடம் புகட்டிய இயேசு இப்பொழுது உதவியை எதிர்பார்க்கிறார். இயேசுவினுடைய இந்த தள்ளாடுகின்ற நிலையில் ஒரு தோள் உதவுவதற்காக முன்வருகிறது. கிறிஸ்துவிலே பிரியமானவர்களே, நாம் தனியே இந்த உலக வாழ்க்கையிலே பணி பயணிக்கிற பொழுது நீண்ட தூரம் பயணிக்க முடியும், உண்மைதான். ஆனால் நம்முடைய வாழ்வில் நாம் பலவிதமான சவால்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். ஆனால் நாம் கூடி பயணிக்கிற பொழுது நாம் கவலைகள் மறந்து, களைப்பு சோர்வுகள் நீங்கி பல மைல் தூரமும் நம்முடைய பயணத்தை நாம் நீட்சியாக்க முடியும். இன்று நம்மோடு கூட வாழுகிற மனிதர்களை நாம் சேர்த்து அரவணைத்து அன்பு செய்து நம்முடைய ரட்சிப்பு பயணத்தை நீட்சியாக்குவோம்.
நம்முடைய வாழ்வு வெறுமனே நானும் என்னுடைய வீட்டாரும் என்கின்ற ஒரு சுயநல வட்டத்தோடு நகர்ந்து கொண்டிருந்தால் நாம் நம்முடைய மனச்சாட்சிகளை பரிசோதனை செய்து பார்ப்போம். இன்று நாம் நல்ல காரியங்கள் செய்தால், நன்மைகள் செய்தால் அவற்றை நானிடமும் அறிய வேண்டும் என்று விளம்பரப்படுத்த விசாலமான முயற்சிகளை மேற்கொள்கிறோம். அல்லது நான் ஒரு நல்ல காரியம் செய்தால் அதற்கு அடுத்தவர்கள் ஒரு அடையாளத்தை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், எதிர்பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு காரியம், நன்மை செய்யுங்கள், உங்களுடைய வலதுகை செய்வதை இடதுகை அறியாதிருக்கட்டும் என்று சொல்கிறார். நீங்கள் மறைவாக செய்கிற தர்மம் மறைவாயுள்ள தந்தைக்கு தெரியும் என்று சொல்கிறார். அப்பொழுது மறைவாயுள்ள தந்தை உங்களுக்கு கைமாறு அளிப்பார் என்று சொல்கிறார். உதவி செய்து உபத்திரவத்தில் வாழுகிற மனிதர்களை ஈடேற்றுவோம். அவர்களையும் இயேசுவின்பால் ஈர்த்துக் கொள்வோம். செபம். அன்பே உருவான இறைவா, இன்று என்னோடு வாழுகின்ற மனிதர்கள் மட்டிலே அவர்களுடைய உதவிக்கான ஓலக்குரல்களை நான் கேட்டு என்னால் முடிந்தவரை அவர்களுக்கு உதவி செய்யவும், அதன் வழியாக நீர் அவர்களோடு உடன் இருக்கிறீர் என்கின்ற ஸ்பரிசத்தை, பிரசன்னத்தை நான் மெய்ப்பிக்கவும் எனக்கு வழிகாட்டி வரமருளும். ஆமென்.
ஏசப்பா, உதவி தேவைப்படும் வலுவற்றோருக்கு நாங்கள் உதவி செய்து வாழ எங்களை வழி நடத்துங்க. ஆமென்.